வணக்கம். இன்று அக்டோபர் மாதத்தின் முக்கியமான ஒரு நாள். இன்றைய நாள் அமைச்சரவை மாற்றம் இடம்பெற்ற நாள். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 10/10/2025 இன்றைய நாள். இந்த அமைச்சரவை மாற்றங்கள் கடந்த காலங்களில் எதிர்வு கூறப்படும். அதே நாளில் அமைச்சரவை மாற்றங்கள் இடம்பெறும். ஆனால் இந்த அரசாங்கம் எப்போது எதிர்வு கூறப்படும், திடீரென்று இந்த மாற்றங்கள் நிகழும். இன்றைய நாளில் நிகழ்ந்த மாற்றங்களில் ஒரு பக்கம் ஒரு சின்ன எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருந்தது. குறிப்பாக முஸ்லீம் அமைச்சர்கள் யாரும் இதுவரை நியமிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் அதற்கான முக்கியத்துவத்தை வழங்கும் என்று எதிர்பார்த்தால் இன்று பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். ஆனால் முஸ்லீம் அமைச்சர்கள் யாரும் இம்முறையும் அமைச்சரவையில் சேர்க்கப்படவில்லை என்ற ஏமாற்றம் இங்கே அநேகமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த முஸ்லீம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது என்பது உண்மை. இல்லாவிட்டாலும் இந்த அரசாங்கம் பொருத்தமானவர்களை அந்தந்த பதவிகளில் அமர்த்தி இருக்கிறது என்ற ஆறுதலும் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் முக்கியமாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் இருந்த ஒரு மிக முக்கியமான அமைச்சு அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் இந்த கண்டெய்னர்ஸ் அண்மையில் விடுவிக்கப்பட்ட, அதாவது சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட அந்த 323 கண்டெய்னர்கள் கொள்கலங்கள் தான் இதற்கான காரணமாக என்று கேள்வி எழுப்பப்பட்டு அரசாங்க தரப்பு அதை இல்லை என்று நிராகரித்திருக்கிறது. அதற்கான காரணங்களை குறிப்பிட்டிருக்கிறது. இதற்கிடையில் அமைச்சர் Bimal Ratnayake மிக முக்கியமான வேலை ஒன்றை செய்திருக்கிறார் இன்றைய நாளில். அதை பற்றியும் இங்கு நாங்கள் பார்க்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற வாத பிரதிவாதங்கள், முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள், Shanakiyan அந்த இடத்திலே சொன்ன சில விடயங்கள் என்று பல்வேறு விடயங்களை பற்றி கொண்டு வர போகிறேன். இந்த அமைச்சரவை மாற்றங்களில் நிகழ்ந்த மிக முக்கியமான மாற்றங்கள், அதுபோல முழுவதுமாக பிரதி அமைச்சர்கள் பதவிகள் பெற்றுக்கொண்டோர், தங்களுடைய பதவிகளை மாற்றிக்கொண்டோர் ஆகியோரை பற்றிய விவரங்களையும் இங்கே கொண்டு வருகிறேன். இதுபோல CIO BOC என்று அழைக்கப்படுகின்ற இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு மிகப்பெரிய வெற்றிடங்கள் இருப்பதாக நேற்றைய நாள் நான் கலந்து கொண்ட ஒரு ஆலோசனை கூட்டத்திலே பேசப்பட்டிருந்தது. அந்த வெற்றிடங்கள் இருப்பதற்கு போதுமான பணம் இப்பொழுது இல்லை என்று சொல்லப்படுகிறது. அரசாங்கத்திடம் அது பற்றிய இப்பொழுது முன்வைப்புகள் சொல்லப்பட்டிருப்பதாக கருதப்படுகிறது. இதேவேளையிலே கிளீன் sri lanka திட்டத்துக்கு இப்பொழுது அரசாங்க நிதி ஒதுக்கீடு தான் வந்து கொண்டிருக்கிறது. வெளிநாட்டவர்கள் அதுபோல தனியார் நிறுவனங்கள் பல அந்த உதவிகளை வழங்குவதாக சொன்ன போதிலும் பெரிய அளவில் ஜனாதிபதி நிதியத்துக்கு அந்த பணம் வந்து சேரவில்லை என்று சொல்லப்படுகின்ற விடயம் குறித்தும் இப்போது RTI என்று சொல்லப்படுகின்ற தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அரசாங்கம் சொல்லும் பதில்களை நாங்கள் இங்கே எதிர்பார்த்திருப்போம். இன்று தமிழரசு கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகள் மீது, இந்த இரண்டு கட்சிகளின் பெயர்கள் மீது அந்த கட்சிகளுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட ஒரு தனிநபர் பிரேரணை, ரவி கருணாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை இன்றைய நாள் நாடாளுமன்றத்தில் வைத்து முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறியடிப்போடு சேர்த்து ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. ரவி கருணாநாயக்க போன்றோரிடம் இந்த கேள்விகள் நாங்கள் முன்வைக்க வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை சமூகம் இல்லாவிட்டால் இந்த பெரும்பான்மை சமூகம் ஒரு பக்கம் தனியாக இருக்கின்ற வேளையில் எங்களுக்கு பாதிப்பான சில விடயங்கள் அரசியல் யாப்பில் இருக்கு இல்லையா, அதிலே மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் இல்லையா? எனவே அதை பற்றி ஒரு கேள்வி ஒன்றும் இருக்கிறது. இந்த நாளின் செய்திகளில் அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். குழந்தைகளுக்கு அப்படி என்ன கஷ்டமான காலமோ தெரியவில்லை. இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே அண்மையில் கொழும்பில் ஒரு மிக பெரும் நீச்சல் கழகத்தில் இருந்து, இல்லாவிட்டால் ஒரு ஸ்விம்மிங் கிளப் ஒன்றிலிருந்து ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் ஒருவன் உயிரிழந்த துயரமான செய்தி ஒன்று எங்களுக்கு கிடைத்தது.
அந்த செய்தி நடந்து 8 வயது மன்னிக்கவும், அந்த செய்தி நடந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு நேற்று நுகேகொடையில் அதே போல 7 வயது குழந்தை ஒருவர், அவரும் ஒரு சர்வதேச பாடசாலையில் கல்வி கற்கின்ற ஒருவர், அவரும் ஒரு நீச்சல் குளத்திலே விழுந்து மூழ்கி மரணமாகி இருக்கின்றார். இன்று இது தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இது பற்றி சில அவதானிப்புகளை நாங்கள் செலுத்த வேண்டியிருக்கிறது. அதேவேளையிலே கண்டி மாவட்டத்திலே விக்டோரியா நீர்த்தேக்கத்திலே காணாமல் போன 2 சிறுவர்கள் சடலங்களாக மீட்கப்படுகிறார்கள் என்று துயரமான செய்தி கிடைத்திருக்கிறது. நேற்றைய நாளில் இவர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அவர்களை பற்றிய செய்தியும் அதுபோல இந்த மரணத்தின் பின்னால் இருக்கின்ற மர்மங்கள் ஏதாவது இருக்கிறதா அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். இன்னும் பல முக்கியமான விடயங்கள் இருக்க 12 மாவட்டங்களுக்கு எலிக்காய்ச்சல் பற்றிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்று இந்த துறைமுகங்கள் அபிவிருத்தி அதிகார சபை, இந்த அமைச்சு, இந்த துறைமுகங்கள் அபிவிருத்தி அதிகார அமைச்சு தான் மாற்றப்படுகிறது பிமல் ரத்நாயக்கவிடம் இருந்து என்று நாங்கள் அறிகிறோம். அது மாற்றப்பட்டிருக்கிறது உத்தியோகபூர்வமாக. அவருக்கானால் இன்னும் ஒரு புதிய அமைச்சு வந்து சேர்ந்திருக்கிறது. ஆனால் அதை பற்றிய ஒரு செய்தி, வழமையாக நான் என்னுடைய செய்திகளை ஆரம்பிக்கும் போது ஒரு பாசிட்டிவான நேரெண்ணம் கொண்ட நல்ல விஷயங்களை பற்றிய செய்தி ஒன்று கொண்டு வருவேன் என்று ஒரு பக்கம் பங்குச்சந்தை மிக பெரும் சாதனையை படைத்திருக்கிறது. பங்குச்சந்தை என்று அதாவது இன்றைய நாள் சந்தை முடிவடையும் வேளையில், அதாவது மார்க்கெட் க்ளோசிங் டே டைம் என்று சொல்வார்கள், அந்த நேரத்தில் இன்று அதிக ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறது. இதுவரை காலமும் இந்த பங்குச்சந்தையின் முடிவு நேரத்தின் போது பெறப்பட்ட அதிக உயர் உச்ச புள்ளிகள் ASPI புள்ளிகள் இந்த நாளில் பதிவு செய்யப்படுகின்றன. அது நிச்சயமாக இலங்கையின் நிதித்துறையில் அண்மை காலமாக ஏற்பட்டு வரும் மிக முக்கியமான மாற்றம். இந்த துறைமுகத்தை பற்றிய விடயங்கள் இங்கே இடம்பெறும் போது இந்த கொள்கலன் அண்மை காலத்தில் இடம்பெற்ற சர்ச்சை தொடர்பாகத்தான் பிமல் ரத்நாயக்கவின் அமைச்சு மாற்றப்பட்டதாக என்ற கேள்வியெல்லாம் எழுகின்ற வேளையில் துறைமுகம் எவ்வாறு போய் கொண்டிருக்கிறது, லாபத்திலா நஷ்டத்திலா என்று தேடி பார்த்த வேளையில் துறைமுகம் இந்த ஆண்டு, அதாவது கொழும்பு துறைமுகம் இந்த ஆண்டில் மட்டும் முதல் 8 மாதங்களில் 32.2 பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இது வருமானம் அல்ல, லாபம். 32.2 பில்லியன் ரூபாய், இது 71% வளர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டின் முதல் 8 மாதங்களில் 18.9 பில்லியன் ரூபாய் ஈட்டியிருந்தது என்று சொல்லி அந்த அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. எனவே கிழக்கு முனையம், அதுபோல ஜெய கொள்கல முனையம் போன்றவற்றின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்தது மூலம் எதிர்காலத்துக்கான திறன்களை மேலும் அதிகரித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை இப்பொழுது பிறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நல்ல விடயம் இது, கட்டாயமாக நடக்க வேண்டிய மிக முன்னேற்றமான ஒரு விடயம். இன்று அமைச்சரவை மாற்றங்கள் மிக பெரும் எதிர்பார்ப்போடு இருந்தன. இல்லாவிட்டால் எதிர்பார்ப்பு இல்லாமல் இது இடம்பெற்றதா என்று சொல்லப்படுகின்ற வேளையில் ஏற்கனவே இது பற்றி பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. குறிப்பாக அண்மையில் வெளியிடப்பட்ட ஒரு செய்தி ஒன்று, நான் கூட அதை சொல்லியிருந்தேன். முஸ்லிம் மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு மிக பெரும் எதிர்பார்ப்பாக இருந்தது. அவர்களது சமூகத்திலிருந்து ஒருவருக்கும் இன்னும் அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை என்று பிரதி அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். எனவே அப்படியானவர்களில் ஒருவருக்கு பொருத்தமான அமைச்சு பதவி வழங்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்த வேளையில் இன்றைய நாளில் வழங்கப்பட்ட அமைச்சரவை நியமனங்கள், அதுபோல பிரதி அமைச்சர் நியமனங்களும் யாருக்கும் அந்த பதவி வழங்கப்படவில்லை. ஆனால் ஒன்று முஸ்லிம் மக்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய விடயமாக மத மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சராக முகமது முனீர் அவர்களுக்கு பதவி வழங்கப்படுகிறது. இதிலே முஸ்லீம் விவகாரங்களை கையாளக்கூடிய, முஸ்லீம் சமய விவகாரங்கள், கலாசார விடயங்களை கையாளக்கூடிய பொறுப்பு அவருக்கு இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்று.
அதேவேளை அமைச்சரவை அமைச்சர்களாக இன்று நியமிக்கப்பட்டவர்களில் சில மாற்றங்கள் இடம்பெற்ற அமைச்சர்களில் பிமல் நிரோஷன் ரத்நாயக்க, அதாவது அமைச்சர் Bimal Ratnayake அவருக்கு இப்போது இருக்கின்ற அமைச்சு பதவி போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு அவரின் கீழே வந்திருக்கிறது. நகர அபிவிருத்தி அமைச்சு அண்மை காலமாக இந்த போக்குவரத்து நெடுஞ்சாலைகளோடு தொடர்பட்ட புதிய திட்டங்கள் சில அமுல்படுத்தப்பட இருப்பதால் அவருக்கு இந்த பதவி மாற்றம் நிகழ்ந்திருப்பதாக அரசாங்க தரப்பிலே விளக்கம் கொடுக்கப்படுகிறது. அனுர கருணத்திலக்கவுக்கு இந்த துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு பதவி கிடைத்திருக்கிறது. அதுபோல HM Susil Ranasinghe வீட்டு வசதி கட்டுமான மற்றும் நீர் வழங்கல் அமைச்சு பதவி. எனவே இந்த வீட்டு வசதி கட்டுமான அமைச்சு நகர அபிவிருத்தி அமைச்சும் சில இடங்களில் ஒருங்குபட்டு செயலாற்றும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுபோல பிமல் ரத்நாயக்கவும் அனுர கருணத்திலக்கவும் தங்களுடைய விவகாரங்களில், அதாவது போக்குவரத்து நெடுஞ்சாலைகளோடு துறைமுகங்கள் அதுபோல சிவில் விமான போக்குவரத்து போன்றவற்றோடு தொடர்பட்ட பணிகளில் ஒன்றுபட்டு ஈடுபடுவார்கள் என்று கருதப்படுகிறது. இன்றைய நாளில் அமைச்சர் Bimal Ratnayake பற்றி ஒரு பக்கம் கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் புதிதாக இன்று இந்த துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சை பெற்றுக்கொண்ட அனுர கருணத்திலக்கவை அழைத்துக் கொண்டு இன்று அவரது பதவியேற்பு நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார் அமைச்சர் Bimal Ratnayake. இது உண்மையில் வித்தியாசமான ஒரு விடயமாக தன் மீது எழுப்பப்பட்ட விமர்சனங்கள், அதுபோல இந்த கொள்கலன் ஊழல்கள் இல்லாவிட்டால் கொள்கலன் விசாரணை இல்லாமல் விடுவிக்கப்பட்டது தொடர்பாகத்தான் இந்த பதவி பறிப்பு இடம்பெற்றதாக என்ற கேள்விகள் வந்த வேளையில் அவர் புன்னகை தவிட முகத்தோடு தன்னுடைய சக அமைச்சர் ஒருவரை அழைத்துக் கொண்டு தன்னுடைய முன்னாள் அமைச்சுக்கு சென்று அந்த பதவிகளை அவர் கையெடுத்த விடயம் உண்மையில் அரசியல் நாகரிகத்தோடு வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகவும், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது என்னதான் விமர்சனங்களை முன்வைத்தாலும் நாங்கள் இப்படித்தான் என்று சொல்லி அவர்கள் சிறப்பான முறையில் அது பதிலளித்த விடயமாகவும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு பாதீட்டு திட்டத்துக்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்தவும் திறம்பட செய்யவும் தான் இந்த மாற்றங்களை செய்திருப்பதாக ஜனாதிபதி தரப்பிலே சொல்லப்படுகிறது. எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த அமைச்சர் பதவிகளில் மாற்றங்கள், பிரதி அமைச்சர் பதவிகளில் மாற்றங்கள் இடம்பெற்றது குறித்தும் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து இந்த சர்ச்சைக்குரிய விதமாக இந்த விடயங்கள் விசாரிக்கப்படுகின்ற வேளையில் இல்லாவிட்டால் விசாரிக்கப்படாது என்று சொல்லி அரசாங்கம் மறுதளிப்பு செய்கின்ற வேளையில் இந்த மாற்றங்கள் இடம்பெற்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இன்று நாடாளுமன்றத்திலே Shanakiyan MP இது தொடர்பான விடயங்களை சொல்லி அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார். இந்த அமைச்சு பதவியில் மாற்றம் நிகழ்ந்து இப்பொழுது பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து இந்த பதவி மாற்றப்பட்டிருப்பது அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே அரசாங்கத்துக்கான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம் என்று சொல்லி குறிப்பிட்டு அரசாங்கம் தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கை இப்போது ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து சிவில் விமான சேவைகள் மற்றும் துறைமுகங்கள் அபிவிருத்தி அமைச்சு பிறிதொருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கொள்கலங்கள் விவகாரத்தினா அவர் துறைமுக அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரா என்பது குறித்து தனக்கு தெரியவில்லை. அரசாங்கத்துக்கு இது தொடர்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதாக குறிப்பிட்டு கொள்கலங்கள் விவகாரத்தோடு தொடர்புடைய நபரை விலக்கி முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அவதானம் செலுத்தியுள்ளது என்ற நம்பிக்கையும் பிறந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதிலே ஒரு பக்கம் மக்களது கேள்வி, ஒரு பக்கம் அவர் இதன் காரணமாக அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரா இல்லையா என்பது ஒரு பக்கம் இருக்க, இது தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் வெளிப்படையாக முன்வைக்க வேண்டும் என்பது மக்கள் இப்பொழுது முன்வைத்திருக்கின்ற, மக்கள் கேட்டிருக்கின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இது நீண்ட காலமாக ஒரு சந்தேகமாக இருக்கும்போது இந்த அரசாங்கத்தின் மீது படிந்திருக்கின்ற கரைகளை துடைக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கு இல்லையா? ஆனால் Shanakiyan தொடுத்த இந்த கேள்விக்கு இல்லாவிட்டால் அவர் கொடுத்த இந்த விளக்கத்துக்கும் வாழ்த்துக்கும் பதில் வழங்கியிருந்தார் பிரதி அமைச்சர், போக்குவரத்து பிரதி அமைச்சரான பிரசன்ன குணசேன. அவர் இந்த ஊகங்களை எல்லாம் அப்படியே முறியடிக்கும் விதமாக அவர் சொல்லியிருந்த விடயம், ஒரு தன்னுடைய வாழ்நாளையே நாட்டுக்கும் அரசியலுக்கும் தன்னுடைய கட்சிக்கும் முன்வைத்த ஒருவர், வெளிப்படையான அரசியலை செய்கின்ற ஒருவர் Bimal Ratnayake. அவர் இந்த 323 Container controversy என்று அழைக்கப்படுகின்ற இந்த கொள்கலன் விடயம் தொடர்பாக அவருக்கான பதவி மாற்றம் இடம்பெறவில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருந்தார். அவ்வாறு தான் நம்புவதாக, ஜனாதிபதியை யாரும், ஜனாதிபதி சொல்கின்ற விடயங்களை யாரும் இங்கே பிரதிபலிக்க முடியாது, எனவே தான் இவ்வாறு நம்புவதாக குறிப்பிட்டு ஒரு பக்கம் இப்போது அண்மையில் இடம்பெற்றிருக்கின்ற சில மாற்றங்கள், குறிப்பாக இந்த நகர அபிவிருத்தி அதிகார சபையோடு தொடர்பட்ட சில போக்குவரத்து மாற்றங்கள் காரணமாகவே மேலதிக பொறுப்பு பிமல் ரத்நாயக்கவுக்கு வழங்கப்பட்டிருப்பதால் இந்த மாற்றம் இடம்பெற்றிருப்பதாக தாங்கள் கருத வேண்டியிருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். குறிப்பாக இப்போது இந்த உள்ளக கட்டமைப்பு பணிகள் பலவற்றில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. அந்த மாற்றங்களை சரியான முறையில் கொண்டு வருவதற்கும் ஜனாதிபதி ஏற்கனவே குறிப்பிட்டது போல புதிய வரவு செலவு திட்டத்தின் பால் அடுத்து எடுக்க போன்ற நடவடிக்கைகளை குறித்து சரியான செயற்பாடுகளை கொண்டு வருவதற்கும் இரண்டு விதமான அமைச்சர்கள் தேவைப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த மாற்றம் நிகழ்ந்திருப்பதாக தான் நம்புவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏனைய முக்கியமான அமைச்சு பதவிகள், குறிப்பாக பிரதி அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட பதவிகளை எடுத்து பார்த்தால் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோ பதவியை எடுத்துக்கொண்டார். அதுபோல வீட்டு வசதி, கட்டுமான மற்றும் நீர் வழங்கல் பிரதி அமைச்சராக மேலதிக பொறுப்புகளை DP Sarath எடுத்துக்கொண்டிருக்கிறார். மத மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சராக MM முகமது முனீர், நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக இரங்க குணசேகர பதவி ஏற்றுக்கொண்டார். அதுபோல முதித்த ஹன்சக விஜயமுனிக்கு சுகாதார பிரதி அமைச்சர் பதவி கிடைத்திருக்கிறது. மற்றும் அரவிந்த செனரத் விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக கௌசல்யா ஆரியரத்ன வெகுஜன ஊடக பிரதி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அதுபோல UD Nishantha Jayaweera பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராகவும், இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக HM Dinidu சமன்குமாரவும், அதுபோல எரிசக்தி பிரதி அமைச்சராக EMIM அர்ஹாமும் பதவியேற்றுக் கொண்டார்கள். ஒரு இளையவர், அவருக்கு இந்த பதவி கிடைத்திருக்கிறது, மகிழ்ச்சி, நல்ல விடயம். எனவே இந்த இளையவர்களும் பதவியேற்றுக் கொண்ட புதியவர்களும் தங்களது பதவிகளை மிக தெளிவான முறையில் மக்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் அரசாங்கம் இந்த பதவியை வழங்கியிருக்கிறது, ஜனாதிபதி வழங்கியிருக்கிறார். நாங்களும் அவர்களுக்கு இது குறித்த வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்வோம். இந்த இடத்துல தான் நேற்றைய நாளில் நான் இரண்டு பேரது கைதுகள் எதிர்வரும் காலத்தில் இடம்பெறலாம், அது தொடர்பான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள், விசாரணைக்கு சென்றிருந்தார்கள் என்று சொல்கின்றேன். ஒருவர் விமல் வீரவன்ச, இன்னொருவர் உதயகம்மன் பில. இந்த இரண்டு பேரும் இன்று அரசாங்கத்துக்கு எதிராக தங்களுடைய கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நேற்று விமல் வீரவன்ச போலீசார் தொடர்பாகவும், குறிப்பாக போலீஸ் DIG தொடர்பாகவும் அவர் பேசாமல் கோமாளி வேடம் அணிந்து கொண்டு செல்லலாம் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். மறுபக்கம் இன்று உதயகமன் பிள்ளை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக என்னதான் மாற்றி போட்டாலும் சர்க்கஸ் கோமாளிகளை அங்கே இங்கே மாற்றுவதாக தான் இருக்கிறது. பதவிகளை மாற்றினாலும் இங்கே சில கோலங்கள் அலங்கோலங்கள் மாறப்போவதில்லை என்று தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். ஒருவேளை செய்திகளில் தாங்கள் அதிகமாக இது பேசப்பட்டு இதன் மூலமாக ஏதோ ஒரு விதத்தில் தங்களை கைது செய்வதற்கான முனைப்பை கொண்டு வந்து ஒரு கொந்தளிப்பொன்றை உருவாக்குவதற்கு முனைகின்றார்களோ தெரியவில்லை. இவர்கள் ஒன்றும் மஹிந்த ராஜபக்ச இல்லையே. எனவே அரசாங்கம் இவர்களை சில வேளைகளில் பொருட்படுத்தாமல் விடும், சில வேளைகளில் கைது செய்து உடனடியாக உள்ளே வைக்கும் அவர்கள் செய்த வேறு குற்றங்களுக்காக. அவதானித்திருப்போம். இன்று நாடாளுமன்றத்திலே மிக பெரும் பரபரப்பை கிளப்பிய ஒரு விடயம் Shanakiyan ஆற்றிய ஒரு மிக முக்கியமான உரை. இந்த உரை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளின் பெயர்கள் குறித்து எழுப்பப்பட்ட ஒரு சர்ச்சை குறித்து. ஒரு தனிநபர் பிரேரணை ரவி கருணாநாயக்க இவர் வந்தது கேஸ் சிலிண்டர் சின்னத்தின் மூலமாக, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய சின்னத்திலே யானை சின்னத்திலே போட்டியிட்டு ஒரு உறுப்பினரை பெற்றுக் கொடுத்தது நுவரெலியா மாவட்டத்திலே, அது ஜீவன் தொண்டமான். ஆனால் கேஸ் சிலிண்டர் சின்னம் தான் ஐக்கிய தேசிய கட்சியின் தனிச்சின்னமாக ஒரு பக்கம் பயன்படுத்தப்பட்டிருந்தது பல்வேறு இடங்களில். அதிலே அவர்கள் இந்த நாளில் கொண்டு வந்த ஒரு முக்கியமான ரவி கருணாநாயக்க கொண்டு வந்த ஒரு திட்டம், இந்த இன ரீதியான அதுபோல சமய ரீதியான பெயர்களை கொண்ட கட்சிகள் தடை செய்யப்பட வேண்டும், அந்த கட்சி பெயர்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்திருந்தார். இந்த பிரேரணை இந்த நாளில் முறியடிக்கப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் Shanakiyan இந்த பிரேரணையை இங்கே கொண்டு வந்து ஏனைய கட்சிகள் மூலமாக அவர்களது ஆதரவோடு இந்த நாளில் இதை முறியடித்துக் கொண்டார். இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற பெயர்களை, அதாவது இன ரீதியான சமய ரீதியிலான பெயர்களை வைத்து இந்த கட்சிகள் இலங்கையிலே பதவியில் இருக்கக்கூடாது என்று முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவி கருணாநாயக்க தனிநபர் பிரேரணையை கொண்டு வந்திருந்தார். இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் இன்று சாணக்கியனால் சிங்கள மொழியிலே கொண்டு வரப்பட்டு அதுக்கு ஏனைய கட்சிகளின் ஆதரவோடு அது முறியடிக்கப்பட்டிருந்தது. அதிலே அவர் ஆற்றிய மிக முக்கியமான உரையும், அந்த உரையை ஆரம்பத்தில் நீங்கள் சிங்களத்தில் அவதானிங்கள், அதை பற்றிய விளக்கத்தை நான் பிறகு தமிழிலே தருகிறேன்.
ගරු Shanakiyan මන්ත්‍රීතුමා.
සර්, ඔබතුමා ගරු අපේ ඔනරබල් කරුණානායක මන්ත්‍රීතුමාත් එක්ක අපිට ගැටලුවක් නැහැ. ඔබතුමා එතුමාට මේ පිළිබඳව කාරණා ඉදිරිපත් කරන්න වැඩි අවස්ථාවක් ලබා දුන්නා. මේකෙදි ගරු කතානායකතුමන් ඉතා පැහැදිලිව කියන්න ඕනේ, අපිට මේ යෝජනාවට අපි විරුද්ධ වෙන්න ප්‍රධාන හේතුව මේ පක්ෂවල තියෙන නමෙන් පක්ෂ පවත්වා ගන්න බෑ යන්න බෑ කියලා ගරු විනාඩියක් දෙන්න කතා කරන්න.
මේ කාරණාව ඩිබේට් කර.
මොකද මේ සභාව නොමග යැවීමක් වෙන්නේ. මේක මේ ශ්‍රී ලංකාව තුළ අපි ඔක්කොම එකතු වෙලා ඉන්න ඕනේ. මෙන්න මේ මන්ත්‍රීවරු විතරක් මේකට විරුද්ධයි කියන මතයක් සමාජගත වෙන්න ඕනේ නෑ. ලංකාව තුළ තියෙන ජනවාර්ගික ගැටලුව නැෂනල් ක්වෙස්චන් එක රිසෝල්ව් කරපු දවසට අපිට අපේ පක්ෂ වලින් නම් තියාගන්න අවශ්‍ය වෙන්නේ නෑ. ඒ ගැටලුව විසඳන කල් අපිට මේ පක්ෂ අවශ්‍යයි. ඊට පස්සේ පක්ෂ ටික විසුරලා දාලවත් යන්න ලෑස්ති. ඒක නිසා රටේ තියෙන නැෂනල් ක්වෙස්චන් එක විසඳන්න නැතුව මෙන්න මේ වගේ යෝජනාවකට අපේ පක්ෂ, අපි මේ පක්ෂවල විරුද්ධත්වය ප්‍රකාශ කළා තමයි කිව්වා. ඒකත් අපේ විරුද්ධත්වය නිසා නෙවෙයි. උසාවියේ තීන්දුවක් තියෙනවා. ඒක ඇටර්නි ජෙනරල් එකඟතාවයේ යටතේ 2009 මැතිවරණ පනත සංශෝධනය කරනකොට පාර්ලිමේන්තුවේ කාරක සභා අවස්ථාවේදී මෙන්න මේ රවි මන්ත්‍රීතුමා ගෙනත් තියෙන මේ යෝජනාව සම්බන්ධ කෑල්ල ඉවත් කර
Shanakiyan ஒரு விடயத்தை தெளிவாக சொல்கிறார். நாங்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒரு சிலர் மட்டும் இந்த பெயர் தொடர்பான பிரேரணைகளுக்கு எதிர்ப்பாக இருந்தார்கள் என்று சொல்லி பெயர் இங்கே வர வேண்டிய தேவையில்லை. 2009ஆம் ஆண்டு நடந்த ஒரு பழைய சம்பவத்தை ஞாபகப்படுத்தி Shanakiyan சொல்கிறார், நாட்டிலே மிக முக்கியமான இனப்பிரச்சனை இருக்கிறது, இனங்களுக்கு இடையிலான சிக்கல் முருகல் நிலை இருக்கிறது. எனவே தேசிய ரீதியிலாக தீர்க்கப்பட வேண்டிய அந்த பிரச்சனையை தீர்த்தால் இந்த பெயர்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டிய தேவையோ இல்லாவிட்டால் அரசியல் கட்சிகளை உருவாக்க வேண்டிய தேவையோ எங்களுக்கு கிடையாது. எனவே முதலில் அந்த தேசிய ரீதியிலான இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள், அதற்கு பிறகு இந்த கட்சி பெயர்களை பற்றி பார்க்கலாம். இதுதான் Shanakiyan சொல்கின்ற தெளிவான விடயம். எங்களுக்கும் இந்த கட்சிகளை இவ்வாறு இன ரீதியாக சமய ரீதியாக வைத்துக் கொள்வதில் விருப்பம் ஒன்றும் கிடையாது. ஆனால் தேசிய ரீதியிலான பிரச்சனைகளுக்கு எதிராக போராடுவதாக இருந்தால் இதுதான் எங்கள் உரிமைகளுக்கான போராட்டமாக இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார் சிங்கள மொழியிலே Shanakiyan. அவர் சொன்ன அந்த 2009ஆம் ஆண்டு விடயம் என்னவென்று சொன்னால், இது பல பேர் மறந்து போயிருக்கின்ற விடயம். 16 ஆண்டுகளுக்கு முதல் இடம்பெற்றது. 2009ஆம் ஆண்டும் இதே போன்ற விடயத்தை கொண்டு வந்திருந்தார். தமிழரசு கட்சியை தடை செய்ய வேண்டும். எனவே அந்த கோரிக்கை யாரினால் எழுப்பப்பட்டிருக்கும், எப்படி எழுப்பப்பட்டிருக்கும் என்பது நீங்கள் அறியாத ஒன்றல்ல. அப்போது 2009ஆம் ஆண்டு இது கொண்டு வரப்பட்ட விடையில் ரவி கருணாநாயக்கா இருந்தது எதிர்க்கட்சியிலே. ஆனால் ஆளும் தரப்பினால் அது கொண்டு வரப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச தரப்பினால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் அல்ல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக அப்போது இருந்த வேளையில் இது கொண்டு வரப்பட்டிருந்த ஒரு விடயம். அதாவது பொதுஜன பெரமுனவாக அவர்கள் கூட்டணியாக. அந்த வேளையில் 2009ஆம் ஆண்டில் தமிழரசு கட்சியினை தடை செய்ய வேண்டும் என்ற பிரேரணை கொண்டு வரப்பட்டது. அதாவது கட்சியின் மறைந்த முன்னாள் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினரான மாவை சேனாதிராஜா அவர்களினால் இந்த விடயம் அப்போது கையாளப்பட்டு வழக்கினை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் நீதிமன்றத்திலே வாதாடி அதை பெற்றுக் கொண்டிருந்தார். அதை பற்றி தான் Shanakiyan குறிப்பிட்டார். சட்டமா அதிபரினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 2009ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அரசியல் யாப்பின் அடிப்படையில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனவே இப்போது சட்ட ரீதியாக இருக்கின்ற அந்த விடயத்தை மீண்டும் ஒரு தடவை இவ்வாறு கொண்டு வந்து அதை முறியடிக்க முனைவது தவறானது. எனவேதான் ரவி கருணாநாயக்கவின் அந்த பிரேரணை தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டு இறுதியாக அது இன்றைய நாளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது பல கட்சிகளால். எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு பக்கம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் தமிழ் முஸ்லீம் கட்சிகள் பிரிவினை கட்சிகளாக இந்த பிரிவினை தோற்றங்களை கொண்டு வருவதற்கு இந்த கட்சி பெயர்களை பயன்படுத்துகின்றன குற்றங்கள் அண்மை காலத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒன்றுபட்ட ஒரு மக்கள் அலை உருவான பிறகும் பலரால் முன்வைக்கப்படுகிறது. காரணம், சிங்கள கட்சிகள் இப்போது சிங்கள உரிமையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் சிங்கள ஜனதா கட்சி என்ற பெயர்கள் இவ்வாறு வரும்போது சிங்கள உரிமைகளுக்கான கட்சி என்ற பெயர் வரும்போது அது நாங்கள் இனத்துவேஷம் என்று பார்க்கிறோம். ஏன் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் மட்டும் இவ்வாறு தங்களுடைய பெயர்களை வைத்து அரசியல் செய்கின்றன என்று ஒரு சிலர் உங்கள் மத்தியில் கூட கேள்விகளை எழுப்பலாம். அதுக்கான தெளிவான பதில் என்னவென்று சொன்னால், இந்த இலங்கையின் அரசியல் அமைப்பை பொறுத்தவரையில் 9வது சட்டப்பிரிவு ஒன்று இருக்கிறது. அதை பொதுவாக இலங்கையின் ஆர்டிகல் 9 என்று சொல்லக்கூடிய அந்த 9வது சட்டப்பிரிவு, அதுதான் எங்களுக்கு மிக பெரும் பாதிப்பை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அது எப்போது இல்லாமலாக்கப்படுகிறதோ, இல்லாவிட்டால் அதிலே மாற்றம் கொண்டு வரப்படுகிறதோ, அதற்கு பிறகு நாங்கள் இந்த பெயர்கள் மாற்றம், இல்லாவிட்டால் தேசிய ரீதியில் இப்பொழுது ஒரே கட்சிகள் இங்கே இருக்க வேண்டும், தமிழ் சிங்கள கட்சிகளாக இல்லாமல் நாங்கள் அனைவரும் தேசியத்தை பேசுகின்ற கட்சிகளாக இருப்போம் என்ற விடயத்தை கொண்டு வரலாம். இலங்கை அரசியலமைப்பிலே காணப்படுகின்ற இந்த ஆர்டிகிள் 9 என்று சொல்லப்படுகின்ற அந்த 9வது பிரிவிலே இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் மூன்று விடயங்களாக நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, இதை பலரும் அறியாதவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்தவர்கள் அதை பற்றிய விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த அரசாங்கத்தினாலும் இதுவரைக்கும் அகற்றப்படுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி ஆரம்பத்திலே இந்த விடயத்தை சொல்லியிருந்தார், இதை மாற்றுவதற்கு முயற்சிகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளும் என்று வாக்குறுதியை வழங்கியிருந்தார். முதலாவது, அரசின் கடமையாக இருக்கக்கூடிய ஒரு விடயமாக பௌத்த மதத்தை பேணி பாதுகாப்பதும் அரசின் கடமை, அதை வளர்ப்பதும் அரசின் கடமை. இந்த பௌத்த மதத்துக்கே முக்கியத்துவம் அரசியலமைப்பில் மிக உயர்ந்த இடமும் முதலிடமும் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது, சம உரிமை பாதுகாப்பு ஏனைய சமயங்களுக்கு வழங்கப்படும். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டாலும் அது மற்ற மத நம்பிக்கைகள் அல்லது மத சமூகங்களின் உரிமைகளை நீக்குவதில்லை அல்லது பாதிப்பதில்லை என்று குறிப்பிடப்படுகிறது. அதே போல மற்ற மதங்களுக்கான சுதந்திரம், இலங்கையில் ஏனைய மதங்களுக்கான இந்து, இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவ மதங்களை அனுஷ்டிப்பதற்கும் அதை பின்பற்றுவதற்கும் அரசியலமைப்பில் அவர்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் உரிமை இருக்கிறது, ஆனால் முன்னுரிமை பௌத்த மதத்துக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகின்ற விடயம். இது எவ்வாறு எங்களது சமயங்களை பாதிக்கும்? இதான் நாங்கள் பொதுவாக கேட்கின்ற விடயம். அதாவது சுருக்கமாக இதை சொல்ல போனால், இந்த சரத்து 9, இலங்கை அரசியலமைப்பின் சரத்து 9 இலங்கையின் பௌத்த மதத்தின் உறுதியான நிலை, அந்த முன்னுரிமை நிலை உறுதிப்படுத்தப்படுகிறது. அனைத்து குடிமக்களுக்கும் அவரவர் சமயத்தை அனுசரிப்பதற்கும் பின்பற்றுவதற்கும் உள்ள மத சுதந்திரம் மற்றும் உரிமைகளை இந்த விதி உறுதி செய்கிறது. ஆனால் இது எவ்வாறு எங்களை பாதிக்கும் என்றால், பௌத்தம் அல்லாத இன மற்றும் ஏனைய மத சுதந்திர, அதுபோல இன குடும்பங்களின் சிறுபான்மையினரின் உரிமைகள், உணர்வுகள் மற்றும் நடைமுறை சுதந்திரங்கள் மீது எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது விவாதத்துக்குரிய ஒரு பொருள். அது சில வழிகளில் எங்களை பாதிக்கும். ஆனால் பௌத்த மதத்தின் சின்னங்களை யாராவது அவமானப்படுத்தினாலோ இல்லாவிட்டால் அதை ஏதோ ஒரு விதத்தில் கேள்விக்குட்படுத்தினாலோ ஏனைய சமயங்களுக்கு இல்லாத தண்டனைகளும் நெருக்குவாரங்களும் இவர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதை நாங்கள் கடந்த காலங்களில் ஆடை சுதந்திரத்திலிருந்து, இந்த பௌத்த சிலைகள் வைக்கப்படுவதிலிருந்து, அரச மரத்துக்கு வழங்கப்படுகின்ற முக்கியத்துவத்திலிருந்து நாங்கள் பார்த்து வருகிறோம். பௌத்தம் அல்லாத ஏனைய மதங்களான இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மற்றும் ஏனைய சிறுபான்மை மதங்கள் மீது இந்த அரசியல் சட்ட விதி ஏற்படுத்தும் தாக்கங்கள் சட்ட ரீதியான, உளவியல் ரீதியான, நடைமுறை ரீதியானவை என்பது எங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஒன்று அடையாள ரீதியிலான தாக்கம் இருக்கிறது. அதுபோல இரண்டாம் தர குடிமக்கள் என்ற உணர்வு மாற்றப்படாத நிலை ஒன்று இருக்கிறது. தமிழ் மற்றும் சைவ மக்கள் இல்லாவிட்டால் கிறிஸ்தவ மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு எடுங்கள், இந்த பாதிப்பு நிச்சயமாக இருந்து வருகிறது. இந்த அரசாங்கம் அதை கூடுமானவரை குறைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. ஆனால் தேசிய அடையாளம் என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயத்தில் பெரும்பான்மை மதத்தோடு தான் சேர்க்கப்படுகிறது எல்லா அடையாளங்களும். அது தேசிய ரீதியிலான கொண்டாட்டங்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் சமய ரீதியிலான அனுஷ்டானங்களாக இருக்கலாம். இதே போல பெரும்பான்மை மதத்தோடு இந்த அடையாள நெருக்கடியானது இப்பொழுது ஈடுபடுத்தப்படுவதன் காரணமாக நாங்கள் அங்கீகரிக்கப்படாதவர்கள் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. இன்னும் ஒன்று, அரச வட ஒதுக்கீட்டில் தனியான அங்கீகாரம் வழங்கப்படுகிறது பௌத்த மதம் நோக்கி. இப்பொழுது தையிட்டி விகாரையை நீங்கள் மிகச்சிறந்த உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவேதான் ஆரம்பத்தில் இப்படியான விடயங்களை கொண்டு வந்து எங்கள் கட்சிகள், குறிப்பாக தமிழரசு கட்சியானது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதான கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஆனது 1989 உருவாக்கப்பட்ட முஸ்லீம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதான கட்சி. இந்த இரண்டு கட்சிகளை குறிவைத்து எதிர்கட்சியிலே இருக்கின்ற ஒரு அரசியல்வாதியை இந்த விடயத்தை கொண்டு வருகிறார் என்று வரும்போது அவர்களது மனோநிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எனவே இதற்கு நாங்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டிய ஒன்றும், இந்த ஆர்டிக்கிள் 9 என்ற விடயத்தை முதலில் நீங்கள் நீக்குங்கள், இல்லாவிட்டால் மாற்றுங்கள், அதுக்கு பிறகு நாங்கள் இந்த விடயத்தை மாற்றுகிறோம் என்று குறிப்பிட வேண்டிய அவசியத்தை இங்கே நாங்கள் அனைவரும் சேர்ந்து வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. இதையும் நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த நாளில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, அது இந்த நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தின் <clears throat> தொடர்ச்சி. நேற்று கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அந்த இரண்டு சிறுவர்கள், ஒருவருக்கு 13 வயது, இன்னொருவருக்கு 14 வயது. இந்த இரண்டு பேரும் இந்த விக்டோரியா நீர்த்தேக்கத்திலே சடலங்களாக மீட்கப்படுகின்ற பரிதாபகரமான செய்தி கிடைத்திருக்கிறது. கண்டி அக்கும்பரா என்ற இடத்தைச் சேர்ந்த 13 மற்றும் 14 வயது சிறுவர்கள் இந்த இரண்டு பேரும் நேற்றைய நாளில் தங்கள் அழகுக்காக வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற மீன்களை பிடித்து வருவதாக, இல்லாவற்றில் எடுத்து வருவதாக சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து போயிருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது காணாமல் போயிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் 8ஆம் தேதி காணாமல் போனார்கள். நேற்று தான் இவர்களை பற்றிய செய்தி போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. இவர்கள் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்று தேடப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தது. இறுதியாக அவர்களது வீடான அக்குரம்பாவிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹராகம என்ற பகுதியில் தான் இவர்களது சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் நேற்றைய நாளில் மகாவலி கங்கை நீர்மட்டம் உயர்ந்து காணப்பட்டது திடீரென பெய்த மழையினால். இறுதியாக அந்த பகுதியிலே உள்ள பாறைகள் இருக்கின்ற ஒரு பகுதியில் இந்த இரண்டு சிறுவர்களையும் கண்டதாக அங்கே இருக்கின்ற அந்த நீர்த்தேக்கத்திலே மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்ற ஒரு மீனவர் தெரிவித்திருக்கிறார். போலீசாருக்கு வழங்கிய சாட்சியில் அவர் சொல்லும் போது தான் அவர்களை மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் கீழே இறங்க வேண்டாம் என்று தான் எச்சரித்ததாகவும், ஆனால் தங்களுக்கு நீச்சல் தெரியும் என்று அவர்கள் சொன்னதாகவும் சொல்லியிருக்கிறார். ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு தான் வந்து பார்த்த வேளையில் அவர்கள் அந்த இடத்துல இருக்கவில்லை. எனவே அவர்கள் சில வேளைகளில் போயிருக்கலாம் என்று தான் நினைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த இடத்திலே நீர்மட்டம் அளவுக்கு அதிகமாக விரைவாக உயர்ந்ததையும் அவர் அவதானித்திருக்கிறார். எனவே அந்த நீர்மட்டத்திலே தான் இவர்கள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம். கரையோரத்தில் நின்றவர்கள் விரைவாக அந்த நீர்மட்டம் உயர்ந்த வேளையில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு பேரும் முறையே 9ஆம் மற்றும் 8ஆம் வகுப்புகளில் படிக்கின்ற மாணவர்கள் என்று சொல்லப்படுகின்றார்கள். கடந்த புதன்கிழமை மதியம் இரண்டு சிறுவர்களும் அலங்கார மீன்கள் வாங்க செல்வதாக குறிப்பிட்டு சென்றதை தான் பெற்றோர் இப்போது பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே மிக பெரும் துயர சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. தயவு செய்து எங்கள் குழந்தைகள் மீது அதிகமான அக்கறை செலுத்துங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பாருங்கள், அண்மையில் கொழும்பிலே இடம்பெற்ற ஒரு கழகத்திலே இடம்பெற்ற ஒரு சம்பவம், மிக பெரும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சிசிடிவிகள் பொருத்தப்பட்ட இடத்திலே லைஃப் கார்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற காவல் கடமையில் ஈடுபடுகின்றவர்கள் இருந்தும் கூட இப்படியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கு பிறகு நுகேகொடையில் இடம்பெற்ற சம்பவம் மன வருத்தக்கூடிய ஒரு சம்பவம் அமைந்திருக்கிறது. சர்வதேச பாடசாலை ஒன்றிலே கல்வி கற்கின்ற ஒரு மாணவன் அண்மையில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வொன்றின் போது நீச்சல் கூடத்திலே ஒரு விருந்தகம், ஒரு ஹோட்டல் ஒன்றிலே நீச்சல் கூடத்திலே விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். இப்போது இது தொடர்பாக 7 பேர் இன்றைய நாளில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதிலே கவனஈனமாக இருந்தவர்கள், இது மட்டுமல்லாமல் இந்த குழந்தையின் இறப்புக்கு இவர்கள் காரணமாக இருந்தவர்கள் என்று சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டு இந்த 7 பேர் இப்பொழுது விசாரணைகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக நுகேகொடை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது நேற்று முன்தினம் 8ஆம் தேதி காலை வேளையிலே ஸ்டான்லி மாவட்ட மிரிஹானை பகுதியில் உள்ள ஸ்டான்லி மாவட்டத்தில் உள்ள ஒரு விருந்தகத்திலே இடம்பெற்ற ஒரு சம்பவமாக அமைந்திருக்கிறது. இந்த குழந்தை இன்னும் பாதிக்கப்பட்ட இந்த குழந்தையும் இன்னும் சில குழந்தைகளும் அங்கே நீச்சல் போட்டிகளில் அவர்கள் விளையாடி இருக்கின்றார்கள். அவர்கள் நீச்சல் விளையாட்டுகளில் விளையாடி இருக்கின்றார்கள். அவர்களை பார்த்துக்கொள்ள பொறுப்பான ஆசிரியர்களும் அதுபோல அவர்களுக்கு பொறுப்பான நீச்சலுக்கு பொறுப்பான ஒரு நீச்சல் பயிற்றுனரும் அங்கே இருந்திருக்கிறார். ஆனால் அந்த வேளையில் கழுவோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு இந்த குழந்தை இறந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இப்பொழுது உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளின் அடிப்படையில் இந்த குழந்தை மூச்சு திணறி நீர் அதிகமாக அவர்களது நுரையீரலுக்கு உள்ளே சென்று உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போது கைது செய்யப்பட்ட இந்த 7 பேரும் யார் என்று சொன்னால் அந்த பாடசாலையின் உபாதிபர், அதுபோல அந்த பாடசாலையின் விளையாட்டுக்கு பொறுப்பான